என் பேர் மிகா ராஜசேகர் நான் இதுக்கு முன்னாடி நித்தம் ஒரு வானம் படத்தில் நடிச்சிருக்கேன் இப்போ சாரி பாம்பில் நடிக்கிறேன் ஸ்பீச்சஸ் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன் தேங்க்யூ விஷால் சார் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அண்ட் பிக்சர்ஸ் மேம் அண்ட் சார் தேங்க்யூ அர்ஜுன் இட் ஹாஸ் பீன் அ ப்ளெஷர் ஒர்க்கிங் வித் யூ நீங்கள் ஒஃபிஷியலி என்னோடய ஃபேவரட் கோ ஆக்டர் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் சச் அ ஸ்வீட் ஆட் எங்கள் டீமுக்கு எங்கள் காஸ்ட்டு பூரா எங்கள் டார்லிங்ஸ்க்கு ஐ லவ் யூ கைஸ் யூ கைஸ் ஆர் லைக் ஃபேமிலி பாம் ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான எமோஷனலான ஜாலியான ட்ரமேட்டிக்கான படம் ஸோ ப்ளீஸ் கம் அண்ட் வாட்ச் இட் வவர் இட்ஸ் அவுட் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அண்ட் இமான் சார் it is an honor forever your fan and buying Ramana or album Kurterkar in the padathuk i hope you all like it i hope i didn't miss anyone thank you so much bye 2 1 let's welcome i don't and only arjun das रात अपने। फर्स्टली बिग थैंक यू तू ऑल यू स्टूडेंट्स आई नो इन्हीं की उनका लीव बड़ा ना लो इनको अंदर किंग हैं सो बिग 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 थैंक यू मिलार में एक स्पेशल मेंशन तू डी विस्टॉम स्टूडेंट्स थैंक यू थैंक यू सो मच। उम्र टू मिनट्स में नोट दिख रहा है इफ यू डोंट माइंड। ஸோ ஆ ஓகே ஓகே சரி நானே வந்துக்கிறேன் நோக்கே ஓகே ஸோ பாம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெஷலான படம் எனக்கு ஞாபகம் இருக்க விஷால் வந்து கதை நரேட் பண்ணேன் அண்ட் நான் கேட்ட கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி டே ஷோரா நான் தான் நடிக்கணும் பண்ண கேட்ட வந்துட்டு வடிசை இல்லை சார் ஷோர் சார் கான்ஃபிடன்ஸ் அதுக்கப்புறம் பேசும்போது சொல்லியிருந்தான் இமான் சார் தான் மோஸ்ட் மியூசிக் பண்ணுவாங்க இது ஆக்சுவலி நடந்த கான்வெர்சேஷன் ஒன்று இருபத்தி இமான் சார் பண்ணுவாங்கன்னு தோணலை இசை இல்லை சார் பேசிகிட்டு இருக்கோம் தென் ஃபைனலி கன்ஃபார்ம் பண்ணார் அண்ட் தேங்க்யூ சார் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் அப்ரூவல் கொடுத்திங்களாமே அர்ஜுன் இந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஸோ தேங்க்யூ பிக் பிக் தேங்க்யூ அன் ஆப்ஸ்க்யூட் ஆனர் டு பி பார்ட் ஆஃப் யுவர் மியூசிக்கல் பிக் தேங்க்யூ எம் யூர் பிக்சர்ஸ் அமேசிங் ஆன ப்ரொடியூசர்ஸ் உங்களோட ஃபர்ஸ்ட் படம் அண்ட் ஐ எம் ஹோப்பிங் இட்ஸ் அ பிக் ஹிட் அண்ட் நிறைய படங்கள் பண்ணுங்கள் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள் vishal, thank you for being a brother. Uh, and we will be working together very soon again. and shivat, uh, shivat Mika, shivat thank you. Uh, we have the mutual feeling, like you rightly said, and wishing you all the very best for all your movies. nariya, the uh, nariya in the a lot of actors. Uh, a big, big thank you to all of you, tsk. Uh, thank you, smriti, Apsar, uh, the choreographer, and uh, singhal, sir, kali venkat, nariya, gang. பட் ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு பர்சனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இருக்கும் உங்கள் எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன் ஸோ இட் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வேன் எவர் விஷால் டிசைட்ஸ் டு அனௌன்ஸ் த ரிலீஸ் ஒன்ஸ் அகேன் பிக் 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 தேங்க்யூ ப்ரெஸ்ஸுக்கும் தேங்க்யூ நீங்கள் எல்லோரும் டைம் எடுத்து வந்ததுக்கு பிக் பிக் தேங்க்யூ டூ ஆல் ஆஃப் யூ கிரேட் டே அண்ட் அப்போலேருந்து எல்லாருமே ரோல் எக்ஸ் ரோல் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ ரோல் எக்ஸ் நான் சொல்கிறேன் தில்லி நீங்கள் சொல்கிறீங்களா Relax. Alomperi. <laughs> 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 In the paper, la anti-police caromperi. Even the talay <laughs> <laughs> Lifetime settlement! <laughs> thank you, thank you. And uh, the brother who sang uh, did really well. And Didya uh, you're hosting really well, and you're also fantastic. A big, big thank you once again.

అండ్ పోస్టెడ్ ఆన్ ఇన్స్టాగ్రామ్ హేష్ ట్యాక్ బాం ఫిలిం హేష్ ట్యాక్ పాంప్ పడం యూ కెన్ టగ్ అట్ గెంబ్రి పిక్చర్స్ అండ్ రైట్ ఎ వన్ లైన్ అబౌట్ ద ఫిల్మ్ డైటిల్ బామ్ ఇ పం ఎన్న పడమా యూ కెన్ క్రియేట్ పోస్టర్స్ యూ కెన్ డూ పెయింటింగ్ ఎనీథింగ్ రిలేటెడ్ టు బామ్ ఫండ్ జస్ట్ ఫుడ్ హేష్ ట్యాక్ పామ్ ఫిలిం పామ్ పడం ఇన్ ఫ్రంట్ ఆఫ్ ద సెల్ఫీ బూత్ హండ్రెడ్ పర్సెంట్ వీఆర్ పికింగ్ పీపుల్ విత్ ద మోస్ట్ క్రియేటివ్ తాట్ ప్రాసెస్ యూఆర్ టు టేక్ దెమ్ ఫర్ అ డిన్నర్ విత్ కాస్ట్ అండ్ క్రూ and preview tickets for the film so that is the challenge, challenge. Yes. thank you and also he saved my name as arjun das artist thank you <laughs> okay yes sir group picture i request the other students to kindly settle i think the press if your guys are standing Yeah, that works only the cast and crew kindly be on stage

हमें डन विद द फोटोस फोटोग्राफर्स, यस, फोटोग्राफर्स डन ना, यस प्रेम और कहलेंगे ना लॉडर नहीं मिडे कोर्नों ना, आन बोला रहेगा ना, यस इल्ला कुंजो कुंजे सेटल आने के ना डी बी नाइस, पढ़े थोड़ी एडीज़ यारा चेंगे मिस डाउटर लेकिन ना प्लीज कम ऑन टू द स्टेज ப்ளீஸ் ஸ்டேஜ் இங்க இருக்கும் அனைத்து நாளைய இயக்குநர்களுக்கும் நாளைய சினிமாட்டோகிராஃபர்ஸ்கும் நாளைய நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா முக்கியமாக விஸ்காம் இந்த சப்ஜெக்ட் எடுத்து வரணுன்னு இருக்கிறவங்க வந்து ரொம்ப பேஷனேட்டாக நம்ம நாளைய நம்மளுடைய சிந்தனைகள் நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே கலைத்துறையில் தான் இருக்கணும் நம்மளுடைய எதிர்காலம் வந்து கலைத்துறையில் தான் இருக்கணும்ன்ற ஒரு கனவோடு வந்தவங்க தான் இருப்பீங்க நிச்சயமாக இந்த துறையில் தேர்ந்தெடுத்து வரவங்க ஸோ அவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இது உங்களுடைய ஃப்யூச்சரில் இப்போ நூறு பேர் வந்து ஒரு விஸ்காமில் சேர்ந்து படிக்கிறாங்களா நூறு பேருமே இயக்குநர்களாயிடுவாங்களா நூறு பேருமே நடிகர்கள் ஆகிடுவாங்களா நடிகைகளாயிடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அது அப்படி கிடையாது ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை டெஸ்டினேஷன் வந்து வேறு வேறையாக இருக்கும் அண்ட் நீங்கள் என்ன தானோ நீங்கள் வந்து வேண்டி விருப்பப்பட்டு ஒரு விஷயம் நீங்கள் ஆசைப்பட்டு போனாலும் இந்த இறை சக்தியும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடை அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் வந்து அது ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு விதமாக அது அமையும் பட் அதெல்லாம் தாண்டி யோர் செல்ஃப் அண்ட் தி ஆர்ட் யூ அசோசியேட் வித் நீங்கள் சாலிட்யூடில் உங்களுடைய தனிமையில் இட்ஸ் ஜஸ்ட் யூ அண்ட் யுவர் பீஸ் ஆஃப் ஆர்ட் அதுவே உங்களுடைய லாங் ஜேர்னிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் அது மட்டும் என்னால் ஃபார்ஷுவாக சொல்ல முடியும் எது வேணால் இருக்கலாம் வாழ்க்கையில் எது வேணால் இல்லாமல் போகலாம் ஆனால் அந்த பீஸ் ஆஃப் ஆர்ட் வந்து உங்கள் கூடயே எப்போவுமே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் ஸோ அந்த விதத்தில் இந்த வெஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப லக்கி ஸோ அதனால் யு ஆர் த லக்கியஸ்ட் அப்படின்னு வந்து நினைச்சிக்கங்க ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துகள் அண்ட் கமிங் டு திஸ் ஃபிலிம் பாம் இந்த படம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் விஷால் வெங்கட் வந்து வெரி ஃபஸ்ட் டைம் இந்த படத்துடைய கதை வந்து சொல்லும்போது வாவ் சூப்பராக இருக்குது இது நம்ம கண்டிப்பாக பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு ஸோ அதுக்கு விஷாலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் கெம்ரியோ பிக்சர்ஸ் அவங்க ஃபஸ்ட்டு படம் அவங்க எடுக்கிறாங்க எடுக்கும்போதே ஒரு கரெக்டான ஸ்கிரிப்டு அண்ட் கரெக்டான டீமோடு அவங்க அசோசியேட் பண்ணியிருக்கிறது வந்து அதுவே ஒரு வின்னிங் ஸ்ட்ரிக் தான் சார் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் உங்களுடைய இந்த ஜேர்னி ஃபஸ்ட் படத்தில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பாஸ் தான் சொல்லுவேன் ஏன்னா படம் பா பார்த்துட்டேன் கதையும் தெரியும் அண்ட் அதுக்கு அடுத்த இடத்துலையும் நீங்கள் வந்து கரெக்டான ஸ்கிரிப்ட் தேர்ந்தெடுத்து போவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்குது சார் அண்ட் அர்ஜுன் தாஸ் பிரதர் ஒண்டர்ஃபுல் உங்களுடைய பர்ஃபாமன்ஸ் இந்த படம் மட்டும் இல்லை பொதுவாக எல்லா படங்களும் உங்களுடைய நடிப்புக்கு நான் அடிமை ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் அவரும் ஆசைப்படுறது வந்து அவரை வந்து அங்கேயும் யாரையும் டைப் காஸ்ட் பண்ணாமல் விதவிதமான கதாபாத்திரத்தில் பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்து உங்களுடைய இன்டர்வியூஸ் பார்க்கும்போது ஐ குட் ஸ்பாட் தட் சார் ஸோ அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்கள் விருப்பப்படுற மாதிரி நீங்கள் ஆசைப்படுற மாதிரி இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் உங்களுக்கு அனைத்தும் வழங்கட்டும் சார் நீங்கள் விருப்பப்படுற எல்லாமே உங்களுக்கு நடக்கட்டும் அண்ட் சிவாத்மிகா மேம் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் அப்பாவுடைய லெக்சி அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னி அது அது நீங்கள் அடுத்தடுத்த தலைமுறை உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் என்றது என்னுடைய வாழ்த்துகள் அண்ட் இந்த குரூ இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் அண்ட் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் ரொம்ப இன்ட்ரீக்கிங்காக ரொம்ப அட் த சேம் டைம் ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இது ஒரு மேஜிக்கல் என்டர்டெயினர் அப்படின் தான் வந்து விதின் கோட்ஸில் போட போகிறாரு டைரக்டர் இன் ஃப்யூச்சரில் ஸோ இன்றைக்கி தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த படத்தோடைய அனவுஸ்மெண்ட் அண்ட் ஃபர் ஐ மீன் ஃபர் த பாஸ்ட் நிறைய மந்த்ஸ் இந்த படத்தோடைய ஒர்க்லாம் நாங்கள் பண்ணிகிட்டே இருந்திருக்கோம் அண்ட் இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டேஜில் இந்த படம் வந்து வந்து இங்கே வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படி தான் வந்து நான் சொல்லுவேன் ஏன்னா மக்களுடைய பார்வையில் எந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்குதோ தான் ஆரம்பம் ஸோ அப்படி இந்த விதத்தில் இன்றைக்கி இந்த ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்குது அது முக்கியமாக ஸ்டூடண்ட்ஸ் முன்னாடி லான்ச் பண்ணுறது வந்து அது ஒரு எப்போவுமே ஒரு செம்ம வைப் அது ஸோ அது ரொம்ப நல்லா ஒரு பெரிய ஒரு ரிசெப்ஷன் வந்து நீங்கள் சார் கொடுத்துருக்கீங்க அதுக்கு என்னுடைய மனமார்ந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் காட் ப்ராப்ளெஸ் ஆ ஓகே ஓகேண்ணா ஆஃப் அன் அவர் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல வணக்கம் நான் முன்னாடியே வந்து இன்டிடியூஸ் ஆகிட்டேன் வந்து ரெண்டு சாங்கும் பாடிட்டேன் ஸோ இப்போ முன்னே நிறைய பேர் வந்திருக்காங்க மெயினாக அர்ஜுன் தாஸ் அண்ணன் அப்புறம் டைரக்டர் விஷால் வெங்கடா அண்ணன் அப்புறம் ஹீரோயின் அக்கா என்னோடய ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் டிமானே ஸோ என்ன பேசுகிறதுன்னு தெரியல கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு டிஎஸ்கே அண்ணன் தான் நிறைய பேசிட்டாரு ஸோ நம்ம என்ன பேசுகிறது ஒன்றுமே தெரியல ஸோ ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறது வந்து விஷால் அண்ணனுக்கு தான் ஸோ இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அன் அர்ஜுன் தாஸ் ஸோ நாங்கள் ஏற்கனவே வந்து மாஸ்டர் படத்தில் வந்து பண்ணியிருக்கோம் ஸோ அவரும் நானும் பண்ண ஒரு சீன் தான் நான் என்னை இங்கே நிற்க வச்சுருக்குன்னே சொல்ல முடியும் ஸோ உண்டியல் அப்படின்னு சொல்கிறது வந்து நான் அந்த டைமில் ஒரு என்ட்ரி தந்தது இன்னும் கூட நிறைய பேர் வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்காங்க ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மறுபடியும் அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணதில் ஸோ தேங்க்ஸ் அதுக்கப்புறம் டீம் எங்களுடைய டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இதுக்கு மேலே என்ன பேசுகிறது எனக்கு தெரியல தேங்க் யூ பை தேங்க் யூ ஸோ மச் யார் த வெரி பெஸ்ட் ஸோ இன்னும் மென்மையான உயரங்கள் நீங்கள் வளரும் அப்படின்னு வாழ் ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஆ ஓகேம்மா ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதுவும் இந்த வைப் இருக்குது பாருங்க நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப்பு வேற லெவலுங்க நீங்கள் தளபதி ஸ்டைலில் சொல்ல நீங்கள் வேறு லெவல் வேறு லெவல் வேறு லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துவிட்டேன் சாரி ஏன்னா நான் வேறு ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபஸ்ட்டு வந்து அங்கேருந்து நான் சொல்லிட்டுருந்தேன் என்னதுலாம் என்னென்னங்க பேச கூட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் டப்புனு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பட் ஒரு படமாக நம்பி ஒரு ஒரு காமெடியினை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோ தான் எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ விஷால் ப்ரோதான் அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் ப்ரோ அண்ட் சிவாத்மிகா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சாரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரன்னா வெறிதரமான ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரியல சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே என் எங்களோட இருந்த எல்லாருக்குமே எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்டு ரோல் எக்ஸ்டைலில் சொல்லணுன்னா சார் போஸ்டர் ரொம்ப அழகாக இருக்குது சார் பெருமையாக இருக்குது சிக்க வேட்டையாடும் போது காடை செழிப்பாக இருக்கும்

தலபதியா தலையா ஓகே இதை நான் கொஞ்சம் முன்னாடி வந்து சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடும்போது போது கூப்பிட்டுருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேன் நான் கொஞ்சம் லேட்டில் சாரி ஓகே இது தலை பண்ணிடுவோம் தம்பிமாயில் வாகனம் வெளிக்கிட்ட எழுத்து மூடுப்பா வெளிக்கிட்ட ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அதனால உள்கிட்ட மூடு ஆட்டுக்கு அடியில் தார தப்பிட்ட எல்லாம் கிழிஞ்சு தொங்க போது என்ன பங்காளிகளா சும்மா பாம்புக்கு கைத்தட்டல கவிதரிக்க விடலாமா வரிசையா போக வேண்டாம் உன்னை வீட்ல கூட வந்து பண்றேன்டா விஜய் விஜய் சேதுபதி சாரா ஓகே சார் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருங்க சார் சார் அப்படி ரொம்ப ரொம்ப சுமாரா போய்டும் இந்த வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அழகா மாற்றுனதுக்காக நம்ம கெம்ரியோ பிச்சஸ் நம்ம விஷால் சார் ஏன்னா வாரம் பிடிக்கும் பூமியும் பிடிக்கும் உப்பும் பிடிக்கும் சக்கரையும் பிடிக்கும் இளையராஜா பிடிக்க யாரு மனு பிடிக்கும் ரஜினி சார் பிடிக்கும் கமல் சார் பிடிக்கும் எனக்கு அர்ஜுன்தாஸ் சாரும் பிடிக்கும் எனக்கு காளி வெங்கடனும் பிடிக்கும் எனக்கு எந்த சைடில் உட்காந்து பசங்களும் பிடிக்கும் அந்த சைடில் உட்காந்து பொண்ணுங்களும் பிடிக்கும் ஒட்டு மொத்தமாக கை தட்டலனா பைத்தியம் பிடிக்கும் கை தட்டினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது லவ்யூ படம் நல்லா வந்திருக்கு தலைவா ஹாப்பியாக இருக்குது ஜாலியாக இருக்குது நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ குமுதாப்பியும் நச்சி ஃபைனலாக ஒன்றே ஒன்று இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு அது அது கிடையாது தளபதி இப்போ தானடா பேசினேன் தம்பி சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் பே மத்த மற்றவங்களாம் பேச கூட நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வங்கடோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை இன்னைக்கு பயங்கரமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு நீங்கள் நீங்கள் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லணும் ஏன்னா நீங்கள் இன்னைக்கு இந்த குரூவெல்லாம் பிடிக்க முடியாது எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள்லாம் அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் எல்லாம் வந்து நீங்கள் உள்ளர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா எல்லாம் ஜாலியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க ஆனா மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணு இல்லை ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கித்தாங்க அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பாங்க ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா ஒற்றுமையா இருங்க அந்த ஒற்றுமையில சொல்லிட்டு சொல்லடா நிமிர்ந்து இல்லடா கை தட்டினா சந்தோஷம் வரதுமா தளபதி இப்பதான் பேசு ஓகே தளபதி வந்திருக்கிற இடம் எஸ் ஆர் எம் ராமாபுரம் இல்லைங்களா ராமாபுரம் வாங்கினா சாரிங்கண்ணா சாரிங்கண்ணா கொஞ்சம் லைட்டா விஸ்காம் ஸ்டூடெண்டாங்கண்ணா சரி ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு வருதுக்கு பத்து மாசம் ஒரு பட்டதாரி உருவா வருதுக்கு மூணு நாலு வருஷம் ஆனா இந்த மாதிரி ஒரு டேரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா

எனக்கு விசிட்டிங் கார்டு அந்த இந்த மெமிக்ரி தான் இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னார் அவ்வளோதான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்கா இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்க பாக்கிறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைபை கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் பாம் வந்து உலகம் வெங்கும் பயங்கரமா தெரித்து வெடிச்சு சிறப்பா இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நமக்கு தான் தெரியாது இந்த பாமன்னு அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்பேன் என்னன்னே தெரியாம சந்தோஷம் காலி வெங்கட் தான் இங்க மிஸ் பண்றோம் ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்துருந்தாரு தெரியுறேன் ஏ பயங்கரமாக இருதுல்ல ஏ பாம் டைட்டில் பயங்கரமாக இருந்தேன் நடுவில் ஒரு உட்காரச்சுருந்தீங்க ரொம்ப வருது ஏ தகம்லே வந்தலையா ஏறே நான் புற விட்டுருந்தேன் பேசுறேன் அவன் விஷால் வாங்கிட்டு எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ளே இன்னைக்கு உள்ளார பாம் எடுத்து வந்து விட்ருக்கான் அண்ணா இவ்வளோ பெரிய ஆளு ஓகே தேங்க் யூ ரவ்யூ ஆளுங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ரொம்ப நன்றி